Amman Arul T V நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த டிவியில ஒவ்வொரு மாத பலன்களும் பல பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த ஜூலை மாத பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த இருபது வருஷமா நான் ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அது அதுபடி வந்து இந்த ஜூலை மாதம் ஏன் மாத பலன்கள் அப்படின்னோம்னா, மா ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லி ராகுகேது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள் செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரிய சந்திரன்கள் இருக்கு. இதனுடைய மாற்றங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பாதிக்கிறது. அது வந்து எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம சொல்ல போகிறோம். வாங்க நம்ம இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசின்றது காலபுருஷத்துல முதல் வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அஸ்வதி, பரணி, கார்த்திகை ஒண்ணாம் பாதம், இதெல்லாம் வந்து இந்த ராசியில இருக்கு. இப்போ இந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது. பன்னிரெண்டாம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து வக்ரம் அடைகிறார். அவர் வந்து பதிமூணாம் தேதி, ஜூலை பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி வக்ரம் ஆகிறார். அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அவர் வந்து இந்த மாசம் இருபத்தி ஆறாம் தேதி வந்து மூணாவது வீட்டுக்கு போறார். அதே மாதிரி உங்களுக்கு நாலாவது வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வந்து இந்த மாசம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வக்ரம் ஆகிறார். அதே மாதிரி உங்களுக்கு மூணாவது வீட்டுல இருக்கக்கூடிய சூரியன் இந்த மாதம் பதினாறாம் தேதி அன்னைக்கு நாலாவது வீட்டுக்கு போறார். அதே மாதிரி செவ்வாய் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுல இருந்து ஆறாவது வீட்டுக்கு இந்த மாச கடைசியில இருபத்தி ஆறாம் தேதி மாறுறார். இதெல்லாம் வந்து இந்த மாசம் இருக்கக்கூடிய கிரக சூழ்நிலைகள். இது உங்களுக்கு எப்படி பலன் தருது அப்படின்றத பார்க்க போறோம். பொதுவாக வந்து ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு, பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் அப்படின்ற அந்த விஷயம்லாம் தெரியும் உங்களுக்கு. அதுல வந்து ஒரு வக்ரமாகிறார்னா பலம் குறைகிறார்னு அர்த்தம். ஒரு பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் வெளிநாடு வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள், விரயங்கள், சுப விரயங்கள், இல்லை வீட்டுல வந்து குடும்பத்துல ஆச்சும் பிரச்சனைகள், அது மூலமான விரயங்கள், இதெல்லாம் ஏற்படுத்தியிருப்பார். இவர் இப்ப பலம் குறையறதுனால உங்களுக்கு ஒரு சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமா இருக்கு. சனி பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வக்ரமாகனா இந்த விபரீத ராஜயோகத்தை திடீர்னு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஸோ அது ரெண்டாவது, இந்த ராசி அதிபதி குரு பகவான் உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மூணாவது வீட்டுல இருக்காரு. ஆல்ரெடி வந்து நீங்க வந்து குழப்பத்துல இருப்பீங்க. எந்த என்ன செய்யலாம், எந்த இந்த இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படின்னு வந்து உங்களுக்கு ஆல்ரெடி குழப்பங்கள் இருக்கும். இந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய மாசமா இந்த மாசம் இருக்கும். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, உங்களுக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி குருவோட இருந்தவர் இந்த மாசம் நடுவுல வந்து மாறுறாரு. ஸோ இது ரெண்டு மாற்றங்களுமே உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய வக்ரமும் ச சூரிய பகவானுடைய மாற்றமும் உங்களுக்கு வந்து நல்ல தெளிவு கொடுக்கும். அதனால வந்து இந்த ஜூலை மாசத்துல முதல் பாதி முன் பாதியில வந்து உங்களுக்கு ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் பின் பாதியில உங்களுக்கு தெளிவுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மூணாம் இடத்துக்கும் உங்களுக்கு ஆறாவது வீட்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் அவரும் வக்ரமாகிறார். ஸோ அதனால வந்து இப்ப நீங்க பொதுவா இந்த மேஷ ராசிக்காரங்க வந்து இது வந்து ஒரு சர ராசி, நெருப்பு ராசி. அதனால எல்லாத்துலேயும் வேகம் வேகம் உங்களுக்கு இருக்கும். எதையும் சீக்கிரமா முடிக்கணும், ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க, எதையும் சீக்கிரமா முடிக்கணும்னு சொல்லி விரும்புவீங்க. எல்லாரோடையும் நல்லா கலந்து பழகுவீங்க, எல்லாரோடையும் நல்லா சரச, ஏன்னா இது வந்து ஒரு சரராசி. அதனால விறுவிறுன்னு சொல்லி நம்ம முன்னேற்றங்களை நோக்கி தான் உங்களுடைய எய்மை நோக்கி தான் உங்களுடைய வேலைகள் எல்லாமே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த உங்க கூட இருக்கிறவங்க யாராச்சும் கொஞ்சம் டிலே ஆச்சுன்னா உங்களுக்கு கோவம் வரும். என்ன இதை போய் செய்யறதுக்கு ஒரு லேட்டா அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஒரு கோவம் வரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கொஞ்சம் வெளிப்படையாக பேசுவீங்க, எதாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசுவீங்க. அது மாதிரி இந்த இந்த மாதம் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறது நல்லது. இது உங்களுக்கே எகெயின்ஸ்டா வந்துடும். நீங்கள் வந்து வெளிப்படையாக பேசுறேன்ற பேரில் பேசுவீங்க. அது வந்து உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை பற்றி சொல்லி கொடுத்து அது வந்து உங்களுக்கு பிரச்சனைகளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அதனால வந்து அதை வந்து குறைச்சிக்கிறது நல்லது. அது மட்டும் உங்க ராசியாதிபதி செவ்வாய் ஐந்தாம் இடத்துல தான் இருக்காரு. இந்த கிட்டத்தட்ட இந்த மாசம் முழுக்க இருக்காரு. மாச கடைசியில தான் ஆறாம் இடத்துக்கு போறாரு. அதனால பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைகளும் வராது. ஆனா வந்து உங்களை அர்ஜு இருந்துகிட்டே இருக்கும். அது அப்படி முடிக்கணும் இப்படி முடிக்கணுன்ற எல்லாத்தையும் முடிக்காம போயிட்டோம்னா என்ன பண்றது, நமக்கு வந்து கெட்ட பேர் வந்துருமே, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு அர்ஜு இருந்துகிட்டே இருக்கும். இந்த அர்ஜு வந்து காரணம் ஐந்தாவது வீட்டுல செவ்வாயோட கேது இருக்கிறது. அது அடி மனசுல ஒரு பயத்தை கொடுக்கும். பொதுவாக நீங்க பயப்படாதவங்க, எதையும் துணிஞ்சு செய்யக்கூடியவங்க. ஆனா வந்து இது இந்த காரியம் எப்படி ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ற ஒரு பயம் அடி மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறதுனால நீங்க வந்து சங்கடர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வேண்டுறது. அது மாதிரி வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க முருகனை முருகப்பெருமானை போய் வேண்டுறது. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து சஷ்டி விரதம் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ரெண்டு சஷ்டி வரும் மாசத்துல, வளர்பிறையில ஒன்று வரும், தேய்பிறையில ஒன்று வரும். இந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப போராட்டங்களுக்கு நீங்க வெற்றி நோக்கி எந்த விதமான விஷயங்களா இருந்தாலும் அதுல வந்து போராடி வெற்றி அடையிறதுக்கு இந்த சஷ்டி விரதம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த விரதங்கள்லாம் வந்து நம்மளை கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணும். இந்த விரதங்கள்லாம் வந்து நம்ம அவசரப்படாம, ஒரு சில காரியங்களை அவசரப்படுவோம், அவசரப்படாம கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணி உங்களை வந்து இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்றதுக்கு, லைஃப் என்ஹான்ஸ் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அது மாதிரி பண்ணிட்டீங்கனாலே பொதுவாக வந்து உங்களுடைய லைஃப் நல்லா தான் இருக்கும். இந்த பதிவை பொறுத்தளவுல மேஷ ராசி அன்பர்களுக்கு முன் பாதிகள்ல ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் ஜூலை மாசத்துல பின் பாதிகள்ல எல்லாத்துலேயும் உங்களுக்கு வெற்றி தான், நல்லபடியாகவே இருக்கும். இந்த நண்பர்களே, இந்த பதிவுல வந்து நம்ம சொல்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான விஷயங்கள். உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளை பொறுத்து இது மாற்றமாகலாம். ஏன்னா வந்து இப்போ சின்ன பையன் இருப்போம், ஒரு ராசியிலேயே வந்து சின்ன பையன் இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார பலன்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாத பலன்களையும் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன பையன் ஸ்கூல் மாறலாம், இல்லை ஸ்கூலில் போய் இன்னும் சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை கிளாஸ்ல ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம். நடுத்தர வயசுல உள்ளவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ இல்லை தெரிஞ்ச ஜோதிடரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்துங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் இந்த கீழேயே வந்து என்னுடைய நம்பர் இருக்கும், என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு என்ன கேள்விகளோ அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், அதாவது படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.